வணக்கம் நண்பர்களே. இந்த A I உருவாக்கிய உள்ளடக்கம், காட்சி மற்றும் குரல் மனிதனால் சரிபார்க்கப்பட்டது. நாம் இன்று செயற்கை நுண்ணறிவு என்றால் என்ன என்று பார்ப்போம். முன்பெல்லாம் பல வேலைகள் மனிதனின் கடினமான உடல் உழைப்புடன் மட்டுமே செய்ய முடிந்தது. ஆனால் இப்போதுள்ள தொழில்நுட்ப வளர்ச்சியில் இயந்திரங்கள் உடல் உழைப்பு சார்ந்த பல வேலைகளை செய்கின்றன. உதாரணத்திற்கு, தொழிற்சாலைகளில் பொருட்கள் தயாரிப்பதில் முன்பு மனிதர்கள் செய்த பல வேலைகளை இப்போது ரோபோட்கள் செய்கின்றன. விவசாயத்தில் அறுவடை செய்வதில் டிராக்டர்கள் மற்றும் பிற இயந்திரங்கள் விவசாய வேலைகளை எளிதாக்குகின்றன. கட்டுமான பணிகளில் பெரிய கட்டிடங்கள் கட்டுவதற்கு கிரேன் போன்ற இயந்திரங்கள் உதவுகின்றன. உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளில் மனிதர்களின் தேவை குறைந்தாலும் இயந்திரங்கள் இயக்க மனித அறிவாற்றல் தேவைப்படுகிறது. தொழில்நுட்ப வளர்ச்சியின் பயனாக மனித அறிவு விரிவடைந்தது. இயந்திரங்கள் அறிவு பணியாளர்களை உருவாக்கின. இது செயற்கை நுண்ணறிவு உருவாக்கத்திற்கு வழிவகுத்தது. செயற்கை நுண்ணறிவு A I என்பது கணினிகளுக்கு மனிதர்களைப் போல சிந்திக்கவும், கற்றுக்கொள்ளவும், முடிவுகளை எடுக்கவும் கூடிய திறனை கொடுக்கும் ஒரு தொழில்நுட்பம். இது மனித அறிவாற்றல் சார்ந்த வேலைகளை வேகமாகவும் துல்லியமாகவும் செய்ய உதவும். உதாரணத்திற்கு, தொழில்துறையில் மனித திறன்களால் இயக்கப்பட்ட ரோபோக்கள் இப்போது செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படுகின்றன. செயற்கை நுண்ணறிவு நோயாளிகளின் மருத்துவ பதிவுகளை ஆராய்ந்து மருத்துவத்தில் நோய்களை கண்டறிய உதவுகிறது. சட்ட ஆவணங்களை ஆராய்ந்து தேவையான தகவல்களை எடுக்கிறது. செயற்கை நுண்ணறிவு அறிவு பணியாளர்களுக்கு பதிலாக பயன்படுத்தப்படுகிறது. அறிவு சார்ந்த வேலைகளில் A I இன் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. எனவே இந்த தொழில்நுட்ப மாற்றங்களை சரியாக புரிந்து கொண்டு எதிர்காலத்திற்கு தயாராக இருப்பது அவசியம். மனிதர்கள் புதிய திறன்களை கற்றுக்கொள்வது, A I உடன் இணைந்து வேலை செய்வது, அதிக ஆக்கப்பூர்வமான வேலைகளில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியமும் ஏற்படலாம். நன்றி.